அதாவது அடங்கப்பா இது உலகமாக நடிப்புடா சாமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, அதே மாதிரி தான் ஒரு நடிகை திலகம் வந்து வேலை பார்த்துருக்காங்க ஃபேக்லின்னு. அதாவது ஃபஸ்ட்டு இந்த படத்தை பாருங்கள், ரியாட்டை வந்து கதறி கதறி எழுதுறாங்க. ஐயோ என்னை வந்து இப்படி சொல்லிட்டாலே மூஞ்சியை காமிக்கிறாங்கனாலே ஃப்ரெண்ட்ஷிப் போச்சு, நான் இது பண்ணுறேங்கிறாலே. அப்படி பார்க்கும்போது முதல் வாரத்தில் வந்து அவளுக்கு கஷ்டப்பட்டான் தானே நான் போய் வந்து நின்னேன், அவளுக்கு அப்போ ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது, என்னை ஜம்பிங் ஜாக்குன்னு சொல்லிட்டாலே அப்படின்னு சொல்லி அழுதுச்சு. ஜம்பிங் ஜாக்குன்னு சொல்லியிருக்காங்க Soundharya. அதுக்கப்புறம் இந்த படத்தை பாருங்கள், ரயாண்டா ரயா ரயா என்னை ஜம்பிங் ஜாக்குன்னு சொல்லிட்டேன். இதான் பிரச்சனை. Jacqueline வந்து நாடகம் நல்லா போடுதுங்க. அதாவது சொல்லிக்கிட்டே சொல்லுது, Soundharya பேசுகிற வார்த்தையெல்லாம் வந்து அப்படியே ஒரு மாதிரி கிட்டாது. நான் வந்து அவளை ஃப்ரெண்ட்ஷிப்பை பயன்படுத்த, ஃப்ரெண்ட்ஷிப் என்னுடைய வீக்னஸே ஃப்ரெண்ட்ஷிப், நான் ஃப்ரெண்டாக தான் பழகினேன், வரமாட்டேது குரல். ஏன்னா அப்படி ட்ரை பண்ணுறாங்க. Cut good try good try good try good try. ஆனால் மற்றவங்க அழுகும்போது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இவங்க வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இப்போ காலைல வர்ஷினி அழுதுறது கூட நான் போன வீடியோவில் பெருசாக பேசியிருக்க மாட்டேன். ஏன்னா அது என்ன சண்டைன்னு மட்டும் சொல்லிட்டு அவங்க உண்மையாலுமே அழுகுறாங்க வர்ஷினி. சரியா, கோமாளியாக இருந்தால் கூட கோமாளி கர்மாவால் பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால் நம்ம வந்து கோமாளியை அழுதுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டான்னு வைங்களேன். ஆனால் இந்த அம்மா என்ன பண்ணுது அப்படின்னா வாண்டடாக அழுது, ஜம்பிங் ஜாக்குன்னு சொல்லிட்டா. இந்நேரம் மஞ்சரி மட்டும் இருந்திருந்தா எனக்கு இந்த பிரச்சனையே வர விட்ருக்க மாட்டா. ஆக்சுவலாக என்னென்னா, இந்த அம்மா ஒரு ஃபேக்லின் அப்படிங்கிறத இந்த அம்மாவை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. Soundharya மொனா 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 மொனான்னு பேசுவா அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆக்சுவலாக இதுதான் அந்த வேலையை பண்ணியிருக்கு. Soundharya கெட்டவன்னு காமிக்கிறதுக்காக போய் எல்லா பக்கம் போய் நின்றுக்கிட்டு ஒரு சீனை கிரியேட் பண்ணிக்கிட்டு ஒரு வேலையை வந்து பார்க்குது. அதெல்லாம் ஒன்றுமே நடக்கலை. Soundharya சொல்லிட்டாங்க, நேராக நின்று பேசு, எதுக்கு சேஃப் கேம், எதுக்கு அந்த பக்கம் போய் பேசியிருக்க, நேராக ஏன்டா பேசு, நின்று பேசு அப்படின்னு. அப்படிலாம் இல்லை நான் போகிறேன் அப்படின்னு போயிட்டு பின்னாடி வந்து கதறிட்டு இருக்கு மக்களை பார்த்துங்க. இதுதான் அந்த ஃபேக்லினோட ஒரு உருட்டு உருட்டு ராணி மகா நடிகை நடிகை அன்சியா சொல்லியிருப்பாங்க, நடிக்காதடி, அதே மாதிரி தான் நடிகை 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 அப்படிங்கணும். நன்றி, வணக்கம்.